Modi தான் அடிக்க சொன்னாரு, மோடி தான் கையை பிடிச்சி இழுக்க சொன்னாரு, மோடி தான் சேலையை பிடிச்சி இழுக்க சொன்னாருங்கிறது போல ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்காக, ஒரு மோசமான சம்பவத்தை நிறைவேற்றுவதற்காக ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் மல்லிகார்ஜுன கார்கேயும் திட்டமிட்டு இந்த விஷயத்தை செஞ்சாங்க. இப்படிலாம் செஞ்சிட்டா காங்கிரஸ் ஜெயிச்சிடுமா? ஜோதிமணி என்கின்ற ரவுடி பொம்பளது, ரவுடி பொம்பளது. அவ ராகுல் காந்திக்காக அது எது வேணாலும் செய்யும். ராகுல் காந்தி கிட்ட நற்பெயர் வாங்கணுங்கிறதுக்காக அவ எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு அந்த பொம்பளை போகும். இதனுடைய உள்நோக்கம் பிரதமரை அவமானப்படுத்தணும். நீங்க புக்கை படிக்க விடலங்கிறதுக்காகவோ இல்ல மற்ற விஷயத்துக்காகவோ இல்ல, பாராளுமன்றத்துல மோடியை அசிங்கப்படுத்தணும், பெண்களுக்கு எதிராக மோடி செயல்பட்டார் என்கின்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கணும். அந்த இணையதள பத்திரிகையை எடுத்துட்டு வந்து ரிலீஸ் ஆகாத புக்கை பத்தி பார்லிமெண்ட்ல பேசுறது தப்புன்னு ஆளும் அரசாங்கம் சொல்றாங்க.
ஆமா
அந்த புக்கு ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா கொண்டு வந்து பேசு. மும்பை அட்டாக் நடந்துச்சுமா, மும்பை அட்டாக்ல நூத்துக்கு சொச்சம் பேர் செத்து போனான்.
ஆமா.
அதுக்கு ராணுவ நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு அன்றைய அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவர் சொன்னாங்க, நாங்க நடவடிக்கை எடுக்கலன்னு ப சிதம்பரமே பேட்டி கொடுத்திருக்காரு. இப்படிப்பட்ட அயோக்கியத்தனமா நாட்டை காட்டிக் கொடுக்கக்கூடிய செயலை செய்துவிட்டு என் தலைவன் மோடியை பார்த்து பயந்துட்டான்னு கனிமொழி கேட்குது. கனிமொழியை உனக்கு வெக்கமா இல்ல? மதுரையில சிட்டிங் மேயர், உன் பாராளுமன்ற தொகுதி தானே, சிட்டிங் மேயர் ஆட்டையை போட்டு முன்னூறு கோடி ரூபாய் ஊழல் பண்ணி ரிசைன் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதை பத்தி சு வெங்கடேசன் கருத்து சொல்லியிருக்கானா? நீ தமிழ் படிச்சா பிச்சை கூட எடுக்க முடியாதுடா அப்படின்னு பேசியிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று.
அது உண்மை இல்ல, பெரியார் அப்படி பேசல, ராமசாமி நாயக்கர் அப்படி பேசல அப்படி என்ற வாதத்தை வைக்க திரு கமலஹாசனுக்கு அறிவு கூர்மை இல்லை.
ம்.
தமிழ் பிச்சை கூட எடுக்கிறதுக்கு முடியாதா அப்படி சொல்லிவிட்டாங்களா அப்படின்னு சொன்ன சொன்னதே வாழ் வேண்டா, நீ தாண்டா அவனை தந்தைங்கிற. இந்த வைரமுத்து பொம்பளை பொறுக்கி, திருமாவளவன் என்ற தேச துரோகி, இவங்கெல்லாம் பாராட்டம் தான் செய்வாங்க.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் பிரச்சார பிரிவின் மாநில செயலாளர் ஆக்டர் ரவி அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இன்னைக்கு பார்லிமெண்டோட இஷ்யூ வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இதுல வந்து மோடி அவர்களை தாக்க வந்திருக்கிற ஒரு குரூப், அதாவது எதிர்கட்சி, இதுல வந்து முக்கியமாக பெண்களை வந்து நிறுத்தி இருக்காங்க. ஆனா இது நாள் வரைக்கும் இப்படி ஒரு சம்பவம் பார்லிமெண்ட்ல அரங்கேறியதே கிடையாது, தமிழகத்தில் மட்டும் இல்லை இந்தியாவிலே கிடையாது அப்படின்னு வந்து நிறைய அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் எதற்காக வந்து ஏற்படுத்தப்பட்டது, அரங்கேறியதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவதுமா, ராகுல் காந்தி வந்து தொடர் தோல்வியின் நாயகனாக இருக்கிறார். திரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர் வெற்றி நாயகனாக இருக்கார். பீகார்ல வந்து கிட்டத்தட்ட அறுபது எழுபது தொகுதியில காங்கிரஸ் போட்டியிட்டு ஆறு எம்எல்ஏ தான் ஜெயிச்சாங்க.
ஆனா ஆறு எம்எல்ஏவும் இன்னைக்கு காங்கிரஸ்ல இல்லை, காங்கிரஸ் கட்சி விட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு பீகார் பீகார்ல ஜீரோ எம்எல்ஏ காங்கிரஸ் கட்சிக்கு. ஸோ தொடர் தோல்விகளை சந்தித்து வரக்கூடிய திரு ராகுல் காந்தி அவர்கள் இந்த தோல்வியின் தாக்கம் மன உளைச்சலுக்கு ஆளாகி பைத்தியம் பிடிச்சி ஏதாச்சும் மோடியை கேரா பண்ணணும், மோடி அவர்களின் நன்பெயருக்கு களங்கத்தை உண்டாக்கணும், அதை பெண்களை வச்சு செஞ்சா அது வைரலாகும் அப்படி என்பதற்காக திட்டமிட்டு பிரியங்கா காந்தியும் ராகுல் காந்தியும் திட்டமிட்டு பத்து பாராளுமன்ற பெண் எம்பிக்களை பிரதமர் நாற்காலிக்கு முன்பு போய் போராட்டம் செய்ய வைத்து ஒரு சூழலை உருவாக்கினார்கள். ஒரு மோசமான சூழல் உருவாக்குவதற்கு முயற்சி செய்தார்கள். இதை உள்துறை அமைச்சகத்திற்கு தகவல் கிடைக்கப்பெற்று உள்துறை அமைச்சகத்தின் மூலியமாக பாராளுமன்ற சபாநாயகருக்கு தகவல் சொல்லப்பட்டு, ஏன்னா உள்துறை அமைச்சர் வந்து தொடர்ந்து பாராளுமன்ற சபாநாயகரை தொடர்ந்து ஒரே நாள்ல நாலஞ்சு நாள்லாம் சந்திக்க மாட்டாங்க. இந்த நிகழ்வுக்கு முன்னாடி திரு அமித்ஷா அவர்கள் பாராளுமன்ற சபாநாயகரை ஓம் பிர்லா அவர்களை தொடர்ந்து ரெண்டு மூணு தடவை அன்னைக்கு சந்திச்சிருக்கிறாங்க.
ம்.
சந்திச்சு இந்த பிரச்சனையினுடைய தீவிரத்தை உணர்ந்து ஓம் பிர்லா அவர்கள் பாரத பிரதமரை நீங்க நிகழ்ச்சிக்கு வர வேண்டாம், வந்தா அசம்பாவிதம் நடக்கும், மோசமான பாராளுமன்ற ஜனநாயகம் கேள்விக்குறியாகிவிடும், பாராளுமன்றம் கண்ணியம் கெட்டு போயிடும், அப்படி என்பதற்காக பிரதமரை வர வேண்டாம் என்று தடுத்ததாக தான் அவரே பார்லிமெண்ட்ல சொல்லியிருக்கிறார். ஓம் பிர்லாவே பார்லிமெண்ட்ல இதை ஓப்பனா சொல்லியிருக்காரு.
ஆமா.
இந்த பிரச்சனைக்கு இப்ப மோடி வந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இவங்க என்ன பண்ணுவாங்க? பெண்கள்லாம் சேர்ந்து அவரை சுத்தி நின்று கேரோ போடுவாங்க. ஏதோ ஒரு நம்ம ஜோதிமணியோட ரவுடி பொம்பளை அவர் சட்டையை பிடிச்சி இழுக்கலாம். சுதா வாட்டம், மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் சுதா வாட்டம் இருக்கக்கூடிய நவீன கால கலிகால சூர்பனகை சுதா வாட்டம் இருக்கிறவங்க மோடி காலத்தை எடவி விடலாம். அப்ப நம்ம பாராளுமன்ற உறுப்பினர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அதை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
பிரதமரை காப்பாற்றுவதற்கான முயற்சி செய்வாங்க. அதுல தள்ளுமுள்ளு ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும். அந்த பிரச்சனைகளை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி பெண்களை பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பெண் எம்பிக்களை மோடியே சொல்லி பிஜேபி எம்பிக்களை வைத்து அடிக்க வச்சாரு, கையை பிடிச்சி இழுக்க வச்சாரு, சேலையை உருவ சொன்னாரு, அப்படி என்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்காக.
இல்ல, ஏற்கனவே ஜோதிமணி ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு பிரச்சனை பண்ணாங்க இல்லையா?
அதாம்மா இந்த இப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்கணும். மோடி தான் அடிக்க சொன்னாரு, மோடி தான் கையை பிடிச்சி இழுக்க சொன்னாரு, மோடி தான் சேலையை பிடிச்சி இழுக்க சொன்னாருங்கிறது போல ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்காக, ஒரு மோசமான சம்பவத்தை நிறைவேற்றுவதற்காக ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் மல்லிகார்ஜுன கார்கேயும் திட்டமிட்டு இந்த விஷயத்தை செஞ்சாங்க. இப்படிலாம் செஞ்சுட்டா காங்கிரஸ் ஜெயிச்சிடுமா?
காங்கிரஸ் இன்னும் அதல பாதாளத்துக்கு தான் போகும். ஒரு உலக தலைவனை, ஒரு உலகமே வியந்து பாராட்டக்கூடிய, வியந்து அண்ணாந்து பார்க்கக்கூடிய ஒரு உலக தலைவனை நீ பார்லிமெண்ட்டுக்குள்ள வச்சு அவமானப்படுத்தணும்னு ஆசைப்படுற. நீ உருப்படுவியா? நீ நல்லா இருப்பியா? நீ ஆன்டி இந்தியன்னு சொன்னா தப்பு கிடையாது ராகுல் காந்தியை. இவர் உலக நாடு ஃபுல்லா சுத்தி இந்தியாவை பத்தி தான் தப்பு தப்பா விமர்சனம் பண்றாரு. மோ அதாவது இந்தியாவை பத்தி தப்பா பேசுறது மோடிக்கு எதிராக பேசுறதா இந்த மனுஷன் நினைச்சிட்டு இருக்கான்.
ம்.
இவனை விட ஒரு முட்டாள் அரசியல்வாதி உலகத்திலே கிடையாது. ஒரு தொடர் தோல்வி உனக்கு கிடைக்குதுன்னா தோல்விக்கான காரணங்களை ஆராய்ந்து தோல்வியிலிருந்து கட்சியை மீட்டெடுப்பதற்கு ஒரு ஆணியும் ராகுல் காந்தி புடுங்கல. முட்டாள் பையன் ராகுல் காந்தி, முட்டாள் முட்டாள் பொம்பளை பிரியங்கா காந்தி இருவரும் இணைந்து இப்படிப்பட்ட ஒரு மோசமான சம்பவத்தை பாராளுமன்றத்தில் நிகழ்த்த வேண்டும் என்பதற்காக ஒரு திட்டமிட்டார்கள். தெய்வாதீனமாக ஓம் பிர்லா அவர்கள் மூலமாக அது தடுத்து நிறுத்தப்பட்டதாக நான் உணர்கிறேன். இந்திய பாராளுமன்ற வரலாற்றில் சுதந்திரத்திற்கு பிறகு ஜனாதிபதிக்கு நன்றி உரை, ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் பிரதமர் பேசாமலே முதல் முறையாக இந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு விடப்பட்ட சவால்.
கண்டிப்பா.
ஜோதிமணி என்கின்ற ரவுடி பொம்பளது, ரவுடி பொம்பளது. அவ ராகுல் காந்திக்காக அது எது வேணாலும் செய்யும். ராகுல் காந்தி கிட்ட நற்பெயர் வாங்கணுங்கிறதுக்காக அவ எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு அந்த பொம்பளை போகும். பத்து எம்பி பொம்பளை எம்பி கொண்டு இப்ப வெக்கமா இல்ல, அசிங்கமா இல்ல?
ம்.
இப்ப வந்து தீவிரவாதிகள்லாம் வந்து தங்களை காத்தாங்கன்னா எய்த்தாவில பொம்பளைகளை கொண்டு நிக்க வச்சு தன்னை தற்காத்துப்பாங்க. அதே போலதானே பண்றார் ராகுல் காந்தி.
ஆனா இப்போ இந்த இ- இது வந்து எதுக்காக நடந்தது?
அசிங்கமா இல்ல ராகுல் காந்திக்கு?
அவர் வந்து புத்தகத்தை அந்த புத்தகத்தை வந்து படிக்க கூடாது, அது வெளியிடப்படாத புத்தகத்தை வந்து வாசிக்க கூடாதுன்னு வந்து சபாநாயகர் சொன்னதற்காகவா? அவரை பேச விடலைன்னு சொல்றதுக்காகவா?
எந்த காரணமா இருந்தாலும் சரிமா, ராகுல் காந்தி என்கின்ற அயோக்கிய சிகாமணி மோடியை அவமானப்படுத்தணும்னு முடிவு பண்ணார்.
ம்.
அதிலிருந்து இந்த தேசம் காப்பாற்றப்பட்டிருக்கு, தேசத்தின் மானம் காப்பாற்றப்பட்டிருக்கு, தேசத்தின் மரியாதை காப்பாற்றப்பட்டிருக்கிறது, பாராளுமன்றத்தின் மாண்பு காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இது இதனுடைய உள்நோக்கம் பிரதமரை அவமானப்படுத்தணும். நீங்க புக்கை படிக்க விடலைங்கிறதுக்காகவோ இல்ல மற்ற விஷயத்துக்காகவோ இல்லை, பாராளுமன்றத்துல மோடியை அசிங்கப்படுத்தணும், பெண்களுக்கு எதிராக மோடி செயல்பட்டார் என்கின்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கணும்.
ம்.
ஏன்னா போற இடத்தெல்லாம் பிரதமர் என்ன பேசுறாங்க? பெண்கள் சக்தி தான் இந்த நாட்டை முன்னேற்றத்துக்கு அழைத்து செல்லும், பெண்களுக்கான திட்டங்களை தான் யோசிச்சு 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 ஒவ்வொரு திட்டமா போறார். பிரதமரின் வீடு கட்டு, அனைவருக்கும் வீடு கட்டு திட்டத்துல அறுபது விழுக்காட்டுக்கு மேல பெண்களுக்கு தான் அந்த வீட்டை கட்டி கொடுத்திருக்காரு. பெண்கள் பேரு தான் அந்த வீட்டை கட்டி கொடுத்திருக்காரு. பெண்கள் தான் இயற்கை உபாதைகளை கழிக்க சூரிய உதயத்திற்கு முன்போ சூரிய அஸ்தமனத்துக்கு பின்போ போய்கிட்டு இருந்த பெண்களின் நிலையை கண்டறிந்து இலவச கழிப்பறைகளை கட்டி கொடுக்கக்கூடிய திட்டத்தை கொண்டு வந்தார். பெண்களுக்காக தான் அவங்க வந்து விறகடுப்புல சமைச்சு அவங்க வந்து சைனஸ் தொந்தரவு வந்து லங்ஸ் பாதிக்கப்பட்டு அவங்க உடல்நிலை பாதிக்கப்படக்கூடாதுன்னா இலவச கேஸ் சிலிண்டர் திட்டத்தை கொண்டு வர்றார். சோ இப்படி பெண்கள் சார்ந்த பல்வேறு நலத்திட்டங்களை உருவாக்கி பெண்கள் மத்தியில் மோடிக்கு மிகப்பெரிய புகழ் இருக்கிறது. மோடி மோடி மீது பெண்கள் மிகப்பெரிய அபிமானத்தில் இருக்கிறார்கள். இவற்றை சீர்குலைக்க வேண்டும் அப்படி என்று திட்டமிட்ட ராகுல் காந்தி பெண்களை வைத்து பெண்களுக்கு எதிராக மோடி செயல்பட்டார். பெண்கள் கையை பிடிச்சி இழுக்க மோடி உறுதுணையாக இருந்தார், பெண்கள் சாலையை பிடிச்சி இழுக்க உறுதுணையாக இருந்தார். அப்படி என்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி மோடி மீது சேற்றை வாரி இறைப்பதற்காக செய்யப்பட்ட முயற்சி. என்னமா அந்த புக்கு? அந்த புக்கு பிரிண்ட் ஆகி வந்துடுச்சா?
நரவணே
அந்த புக்கு பிரிண்ட் ஆகி பப்ளிஷ் ஆகி வந்துடுச்சா?
என்ன இல்ல.
அது ராணுவ ராணுவ அமைச்சகத்துல அந்த புக்கு ரெஃபரன்ஸ்ல இருக்கு.
ஆமா,
ராணுவ அமைச்சர் ஒப்புதல் கொடுத்தாதான் அந்த புக்கே வெளிவரும்.
இல்ல அவரே ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. நரவணே அந்த எழுத்தாளர் ஆர்மி, அந்த எக்ஸ் ஆர்மியே வந்து அவர் சொல்லியிருந்தாரு, இல்ல பாதுகாக்கப்பட்டது, இந்தியாவினுடைய நிலங்கள் பாதுகாக்கப்பட்டது, ஒரு நிலங்களை கூட இந்தியா இழக்கவில்லை, அது பாதுகாப்பாக இருக்கிறது என்றுதான் அதுல எழுதியிருக்கிறதா சொல்லியிருக்காரு.
அதாமா அந்த காலகட்டத்துல அந்த புத்தகத்துல என்ன எழுதியிருக்கான்? எங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டது, எங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டது, அந்த சுதந்திரத்தின் அடிப்படையில் நாங்கள் செயல்பட்டோங்கிறத அந்த புக்கில் அவர் எழுதியிருக்காரு.
ஆமா, அவர் சொல்லியிருக்காரு. இல்ல இப்போ பேட்டியில கூட சொல்லியிருக்காரு. ம். ஆமா
அதை வந்து அந்த ஒரு புக்கு ஒரு ஒரு இணையதள பத்திரிகை வந்து கண்ணா புண்ணான்னு எழுதி அதுல ஏதோ மோடி வந்து தப்பு பண்ணிட்டாரு, இந்திய அரசாங்கம் தப்பு பண்ணிட்டது என்பது தோற்றத்தை உருவாக்குவதற்கு போல ஒரு கட்டுரை ஒன்று ஒரு இணையதள பத்திரிகையில வெளியாகுது. அந்த இணையதள பத்திரிகையை எடுத்துட்டு வந்து ரிலீஸ் ஆகாத புக்கை பத்தி பார்லிமெண்ட்ல பேசுறது தப்புன்னு ஆளும் அரசாங்கம் சொல்றாங்க.
ஆமா,
அந்த புக்கு ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா கொண்டு வந்து பேசு.
கண்டிப்பா.
இந்த கல்வான் தாக்குதலுக்கு உட்பட்ட பகுதியில மேஜர் மதன்குமார் அந்த காலத்துல ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. நரவானே அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுக்கிறார். அந்த இன்டர்வியூல களத்துல நீங்க இருக்கீங்க, அங்க நடக்கிற சூழ்நிலை உங்களுக்கு தான் புரியும், நீங்க எந்த நடவடிக்கை வேணாலுங்க ஆளும் அரசாங்கம் உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். ஆனா இந்திய ராணுவம் பின்வாங்கியது என்கின்ற பெயர் வரக்கூடாதுன்னு தான் இந்திய அரசாங்கம் உத்தரவிட்டதாக அன்னைக்கே ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு ராணுவ தளபதி. அதை தான் புக்கில் எழுதியிருக்க போறாரு. அதுல ஏதோ ஒரு ரெண்டு லைனை எடிட் பண்ணி அந்த பத்திரிகையாரன் இணையதள பத்திரிகையாரன் எழுதுனதை வச்சுக்கிட்டு நீ இன்னைக்கு வந்து பேசிட்டு இருக்கிற. பார்லிமெண்ட் நடக்கிறப்பெல்லாம் ஏதாவது ஒரு அமெரிக்க பத்திரிகை ஏதாச்சும் எழுதும், வாஷிங்டன் போஸ்ட் ஒன்று எழுதும், டைம்ஸ் ஒரு பத்திரிகை ஒரு எழுதும். அந்த பத்திரிகை செய்தியை தூக்கிட்டு வந்து பாராளுமன்றத்தை முடக்க வேண்டியது, பாராளுமன்றத்தை செயல் விடாம அடிக்க வேண்டியது, பாராளுமன்றத்தை எந்த சட்டங்களையும் மசோதாக்களையும் நிறைவேறாமல் செய்ய வேண்டியது. இதுதான் ராகுல் காந்தியினுடைய தொடர் முயற்சியாக கடந்த ஐந்து ஆறு ஆண்டுகளாக இருக்கு. ராகுல் காந்தி ஜார்ஜ் சோரஸ் என்கின்ற இந்திய எதிரியினுடைய இந்தியாவின் அடியாள் ராகுல் காந்தி. ஜார்ஜ் சோரஸ் என்ன சொல்றாரோ அதை தான் ராகுல் காந்தி இந்திய பாராளுமன்றத்தை இந்தியாவுக்குள்ளேயும் இந்தியாவுக்கு வெளியேயும் தொடர்ந்து செஞ்சு கொண்டே இருப்பார். இதுதான் உண்மை. இந்த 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 புக்கில் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க எந்த நடவடிக்கையும் எடுக்காதீங்க, இந்த நடவடிக்கை எடுக்க தடுத்து நிப்பாட்டல. களத்துல நீங்க இருக்கீங்க, எதிர் சரின்னு படுதோ செய்யுங்க, ஆனா இந்திய ராணுவம் பின்வாங்க கூடாதுன்னு சொன்னதுதான் இந்திய அரசாங்கத்துடைய உத்தரவு. அதை என்னென்னமோ சொல்லி வருத புத்திசாலியா, பெரிய பெரிய யோக்கியனா, திருட்டு பைய ராகுல் காந்தி, சொந்த கட்சி சொத்திய ஆட்டையப்பட்டவர் ராகுல் காந்தி. நான் கேட்கிறேமா, வெளிப்படைத்தன்மை வெளிப்படைத்தன்மைங்கிற ராகுல் காந்தி ரெண்டாயிரத்தி பதிமூணுலயோ பன்னிரெண்டுலயோ சைனா சைனாவுக்கு போனார் ராகுல் காந்தி. ராகுல் காந்தி, சோனியா காந்தி, அகமது படேல் எல்லாம் போய் சீன கம்யூனிஸ்ட் கட்சியுடன் இந்திய காங்கிரஸ் கட்சி, அப்ப காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருந்தவர் திரு ராகுல் காந்தி. ராகுல் காந்தியும் அன்றைய கம்யூனிஸ்ட் கட்சி, சீன கம்யூனிஸ்ட் கட்சி தலைவரும் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்களே, அந்த ஒப்பந்தத்தை வெளியிட முடியுமா? ராகுல் காந்தி ஆம்பளையா இருந்தா, நீ நேர்மையானவனா இருந்தா, நீ உண்மையானவனா இருந்தா, நீ இந்தியனாக இருந்தால், நீ உண்மையிலே நேரு பரம்பரையில் பிறந்தவனாக இருந்தால் அந்த அக்ரிமெண்ட்டை வெளியிட சொல்லுங்க ராகுல் காந்தி. உங்க இந்திய இந்திய காங்கிரஸ் கட்சிக்கும் சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் அப்படின்னா ரகசிய உறவு? அன்று பிரதமராக இருந்த மன்மோகன் சிங்குக்கு அந்த அக்ரிமெண்ட்ல என்ன இருக்குன்னு தெரியாது. அன்று உள்துறை அமைச்சராக இருந்த ப சிதம்பரத்துக்கு அந்த அக்ரிமெண்ட் என்னன்னு தெரியாது. அவங்களுடைய கோர் கமிட்டிக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. அது அகமது பட்டேல், சோனியா காந்தி, ராகுல் காந்திக்கு மட்டும் தான் அந்த அக்ரிமெண்ட் என்னன்னு தெரியும். அந்த அக்ரிமெண்ட் போட்ட பிறகுதான் இந்தியாவில் இந்திய சந்தை சைனாவுக்காக திறந்து விடப்பட்டது. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பொருட்கள் இந்திய பொருட்களை நாசம் செய்து, இந்திய உற்பத்தியாளர்களை நாசம் செய்து, சைனா பொருட்களை கொண்டு வந்து சின்ன லைட்டர்ல ஆரம்பிச்சு வெடி முத கொண்டு எல்லாத்தையும் சைனா பொருளை கொண்டு வந்து இறக்குமதி பண்ணது அந்த அக்ரிமெண்ட் போட்டதுக்கு அப்புறம் தான். அந்த அக்ரிமெண்ட் என்னன்னு இங்க இருக்கிற செல்வ பெருந்தகையை கேட்டு வாங்கி கொடுப்பாரா? வாங்கி கொடுப்பாரா செல்வ பெருந்தகை? ப சிதம்பரத்துல கேட்டு வாங்க முடியுமா? கார்த்தி சிதம்பரத்துல வாங்கி கொடுக்க முடியுமா? இந்த அரைக்கு ஜோதிமணியால் அந்த அறிக்கை என்னன்னு சொல்ல முடியுமா? அந்த ஒப்பந்தம் என்னன்னு சொல்ல முடியுமா? சுதாங்கிற கேனச்சேரிக்கு போய் அங்க பார்லிமெண்ட்ல நின்னாங்களே, அந்த சுதாங்கிற பொம்பளை இந்த அறிக்கையை கேட்டு வாங்கிட்டு வந்து கொடுக்க முடியுமா? என்ன அக்ரிமெண்ட் அதை சொல்ல முடியுமா? வெளியில பேச முடியுமா? நேஷனல் பத்திரிகை சொத்தை ஆட்டை போட்ட ஆய் மோனும் தொண்ணூறு லட்சத்துக்கு தொண்ணூறு லட்சத்துக்கு ரெண்டாயிரம் கோடி சொத்தை ஆட்டை போட்ட குடும்பம் தானே சோனியா காந்தி குடும்பம். அதுதான் பிரதமர் சொன்னார் பாராளுமன்றத்துல, குஜராத்திலிருந்து காந்திங்கிற பேரிய திருநெல்வேலி கட்சி தான் காங்கிரஸ். உங்க இந்திரா காந்தி புருஷன் பேரு ஃபெரோஸ் கான் தானே, அப்புறம் எப்படி அவங்க இந்திரா காந்தி ஆனாங்க? இந்திரா காந்தி அப்பா பேரு நேரு தானே, எப்படி அவங்க காந்தி ஆனாங்க? காந்தி பெயரை திருடி காந்தி பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்தி காந்திக்கு உரிய துரோகத்தை செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரே கட்சி தான் காங்கிரஸ் கட்சி, சோனியா காங்கிரஸ் கட்சி, இத்தாலி காங்கிரஸ் கட்சி. அது இந்திய காங்கிரஸ் கட்சி இல்லை. அநியாயத்தின் உச்சமாக, அட்டூழியத்தின் உச்சமாக திரு ராகுல் காந்தி பாராளுமன்றத்தை தனக்கு தான் நினைப்பதை செய்வதற்குரிய விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கார். பாராளுமன்றத்தில் பேசி கண்ணடிப்பாரு, பாராளுமன்றத்தில் பேசிட்டு போய் மோடியை கட்டி பிடிப்பாரு. அசிங்கமா இல்ல? நீ ஒரு எதிர்கட்சி தலைவர் தானே, பிரதமர் கூடிய அனைத்து அதிகாரிகளும் எதிர்கட்சி தலைவருக்கு உண்டு இல்ல? அப்படிப்பட்ட பதவியில இருந்துகிட்டு பாராளுமன்ற ஜனநாயகத்தையும் பாராளுமன்றம் கோவிலாக இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தின் மாண்பையும் கெடுக்கக்கூடிய கேவலமான செயலை ராகுல் காந்தி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அதற்கான தண்டனை விரைவில் அவருக்கு கிடைக்கும். காங்கிரஸ் முக்து பாரத் விரைவில் இந்தியாவில் நடந்தே தீரும். அதற்கான வழியையும் அதற்கான செயலையும் தான் திரு ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் பிரியங்கா காந்தியும் செய்து வருகிறார் என்று நேரடியாக நான் சொல்றேன்.
உங்களையே நீங்க பாத்துக்க முடியல, அப்புறம் எப்படி நீங்க மக்களை பாதுகாக்க போறீங்கன்னு கனிமொழி அவர்கள் வந்து மோடியை பார்த்து கேட்டிருக்காங்க.
இவங்க வந்து ஜெயலலிதா அம்மாவுக்கு தொண்ணூத்தி ஒண்ணுல சட்டசபைக்கு வந்து சேலையை பிடிச்சி இழுத்தாங்கல்ல,
துரைமுருகன்.
திமுக சேலையை பிடிச்சி இழுத்தாங்க. அதே போன்ற நிகழ்வுகள் பாராளுமன்றத்தில் நடக்கணும்னு கனிமொழி ஆசைப்படுதா? கனிமொழிக்கு அதுக்கு ஆசைப்படுதா? அதை தடுத்து அது அது போல சம்பவம் பாராளுமன்றத்தில் நம்ம எதிர்கட்சி எம்பியாகவே இருந்தாலும் அதற்காகவே திட்டமிட்ட அந்த எதிர்கட்சி எம்பிக்கள் வந்திருந்தாலும் அதை போன்ற நிகழ்வு பெண்களுக்கு எதிராக பாராளுமன்ற வளாகத்தில் நடக்கக்கூடாது என்று ஒதுங்கி போனதுக்கு ஒரு பயமா? உனக்கு பயம் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம் சொல்லிவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாங்க சொல்லுன்னு சொல்லி ஒரு பசப்பு வார்த்தை பேசின கனிமொழிக்கு பயம் இருக்கும். அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பெண்களுக்கு குடும்ப தலைவர்களுக்கு நாங்கள் உரிமை தொகை தருவோம் என்று கூறிவிட்டு தகுதியான பெண்களுக்கு மட்டும்தான் உரிமை தொகை தருவோம் என்று கூறிய உங்களுக்கு பயமா இருக்கும். மோடிக்கு பயமா? உலக தலைவர்லாம் மிரள்றான் மோடியோட அரசியல் சாதுரியத்தை பார்த்து. டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட தோத்து போயிட்டாராம், அக்ரிமெண்ட் போட்டாராம், வர்த்தக ஒப்பந்தம், அதுல மோடி தோத்து போயிட்டாராம். மானங்கட்ட காங்கிரஸ்காரர்களே, மானங்கட்ட திமுக காரர்களே, வெக்கம் மானம் சூடு சொரணையற்ற திமுக காங்கிரஸ்காரர்களே, மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த பொழுது அமெரிக்காவுடைய அச்சுறுத்தல் காரணமாக அமெரிக்காவுக்கு அடிபணிந்து அமெரிக்காவின் அடிமையாக மாறி ஒன் டூ த்ரீ அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணிட்டு வந்ததுதானே இந்திய அரசாங்கம்.
ஆமா,
அது அத்தனை ஒன் டூ த்ரீ அக்ரிமெண்ட் என்பது இந்தியர்களுக்கும் இந்தியாவுக்கும் எதிரான அக்ரிமெண்ட். கம்யூனிஸ்டுகள் மிகப்பெரிய போர்க்கொடியை தூக்கினார்கள். அரசாங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய வாபஸ் ஆதரவை நாங்கள் வாபஸ் பெற்றுக் கொள்வோம் என்று கம்யூனிஸ்டுகள் கூறினார்கள். அப்பொழுது சபாநாயகர் இருந்தவர் சோமநாத் சட்டர்ஜி என்கிற கம்யூனிஸ்ட்காரர். அவரை விலை கொடுத்து வாங்கி காங்கிரஸ்காரங்க கம்யூனிஸ்ட் வெளியே போயிட்டான், நான் ரிசைன் பண்ண மாட்டேன், பாராளுமன்ற சபாநாயகர் பதவியை நான் ரிசைன் பண்ண மாட்டேன்னு ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனை விலைக்கு வாங்கியது காங்கிரஸ் கட்சி ஒன் டூ த்ரீ அக்ரிமெண்ட்டுக்காக. உங்க தாத்தா இருந்தப்ப தானே அக்சைசின் சீனாங்கிற பகுதியை பெரும்பகுதியை இந்திய நிலப்பரப்பை வந்து சைனாவுக்கு தாரை வார்த்து கொடுத்தீங்க. டோக்லாம் என்கின்ற இடத்துல இந்திய ராணுவம் சைனா ராணுவம் நேருக்கு நேரம் முப்பது நாளுக்கு மேல நிக்கிறாங்க.
சைனா ராணுவத்தை முன்னேற விடாம இந்திய ராணுவம் தடுத்து நிப்பாட்டிட்டு இருக்கு. அந்த சந்தர்ப்பத்துல இந்த கேவல பிடிச்ச கேடு கெட்ட மானங்கட்ட ராகுல் காந்தி சீன தூதரை போய் சந்திச்சார். சீன தூதரகத்துல என்ன நடந்துச்சு, என்ன நடக்குதுன்னு அவர் இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சரை பார்க்க மாட்டாரு, இந்திய பாதுகாப்புத்துறை செயலாளரை பார்த்து கேட்க மாட்டாரு, இந்திய பிரதமரை பார்த்து கேட்க மாட்டாரு, ராணுவ தளபதியை மீட் பண்ணி கேட்க மாட்டாரு. நேரா போய் சைனா தூதரை சந்திப்பாரு. ஏன்னா சைனாவினுடைய அடிமை ராகுல் காந்தி. சைனாவோட கம்யூனிஸ்ட் கட்சியோட அக்ரிமெண்ட் போட்டு இந்தியாவை விட்டு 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 தொலைத்த பாவி ராகுல் காந்தி. அந்த அக்ரிமெண்ட் போட்டு வந்ததுக்கும் ராஜீவ்காந்தி பவுண்டேஷனுக்கு பல கோடி ரூபாய் இந்திய சீன கம்யூனிஸ்ட் கட்சி நன்கொடையாக கொடுத்திருக்கிறது. அதுக்கப்புறம் இந்திய சந்தையை முழுவதுமா சீனாவுக்காக திறந்து விட்டானுங்க.
ம்.
நீங்க தான் இந்திய துரோகி, நீங்க தான் பயந்து நடுங்கி சாகக்கூடியவர்கள். அமெரிக்காவுக்கு பயப்படுவீங்க, சீனாவுக்கு பயப்படுவீங்க, கேவலம் பாகிஸ்தானுக்கு பயப்படுவீங்க. மும்பை அட்டாக் நடந்துச்சுமா, மும்பை அட்டாக்ல நூத்துக்கு சொச்சம் பேர் செத்து போனான்.
ஆமா.
அதுக்கு ராணுவ நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு அன்றைய அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவர் சொன்னாங்க, நாங்க நடவடிக்கை எடுக்கலன்னு ப சிதம்பரமே பேட்டி கொடுத்திருக்காரு. இப்படிப்பட்ட அயோக்கியத்தனமா நாட்டை காட்டிக் கொடுக்கக்கூடிய செயலை செய்துவிட்டு என் தலைவன் மோடியை பார்த்து பயந்துட்டான்னு கனிமொழி கேட்குது. கனிமொழியை உனக்கு வெக்கமா இல்ல, சூடு சொரணம் இல்ல, மான ரோசம் இல்ல, உனக்கு படிக்க தெரியாது, உனக்கு உண்மை தெரியாது? என் தலைவன் பயப்படக்கூடிய தலைவனா?
அவங்களும் அங்கதான் இல்ல அவங்களும் அங்கதானே இருந்திருப்பாங்க.
அவங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்கம்மா, இப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்கும், தமிழ்நாட்டு எலெக்ஷன் வருது, அங்க போய் நின்று பெண் பாராளுமன்ற உறுப்பினர் மோடியை வந்து கரெக்டா பண்ண சொன்னாரு, மோடியை அடிக்க வச்சாரு அப்படி என்பது போன்ற தோற்றத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லி இந்த தேர்தல் எப்படியாச்சும் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு எதிர்பார்த்து கனிமொழி அம்மா பாராளுமன்றத்தில் உட்கார்ந்து இருந்திருக்காங்க.
ம்.
அதை தடுத்து நிறுத்தி மோடியை வரவிடாமல் செய்து தடுத்து நிறுத்திய ஓம் பிர்லா அவர்கள் பாராளுமன்றத்தின் மாண்பை காத்திருக்கிறார். அது நடக்காம போன வெறியில பேசுது கனிமொழி அம்மா, வெறியில பேசுது.
ம். இதுல ஒன்பது பேரு வந்து எம்பிக்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கு பார்லிமெண்ட். இப்போ இதுக்கு அடுத்தது ஏன் சு வெங்கடேசன் கூட அவர்கள் வந்து இது வந்து வெறுப்புனால வந்து பேச பண்ணியிருக்காங்க, காங்கிரஸை பார்த்து வந்து பயத்தினால அவங்க பண்ணியிருக்கிறதா வந்து அவர் பேசியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சு வெங்கடேசன் எங்கேயாச்சும் கைடு வேலை பார்க்க சொல்லணுமா? மானம் கட்ட ரோஷம் கட்ட வெக்கம் இல்லாத ஒரு மனுஷன் இருந்தாலும்
ஏன்னா மாணிக்கம் தாக்கூரும் அதுல அந்த லிஸ்ட்ல இருக்காரு. ஆனா அவர் எதுவும் பெருசா பேசல.
சு வெங்கடேசன்லாம் எதுக்குமே லாயக்கற்ற மதுரை மக்களை புறக்கணிக்கக்கூடிய மதுரை மக்களுக்கு அவர் என்னமா செஞ்சிருக்காரு? மதுரையில சிட்டிங் மேயர், உன் பாராளுமன்ற தொகுதி தானே, சிட்டிங் மேயரு ஆட்டையை போட்டு முன்னூறு கோடி ரூபாய் ஊழல் பண்ணி ரிசைன் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதை பத்தி சு வெங்கடேசன் கருத்து சொல்லியிருக்கானா?
இல்ல.
அதை பத்தி கருத்து பேசியிருக்கானா? தப்பு நடக்குன்னு சொல்லியிருக்கானா?
ம்ஹும்.
இன்னைக்கு மதுரை மாநகரமே இந்தியாவில் இருக்கக்கூடிய பெருநகரங்களில் மிக மோசமான சுகாதாரமற்ற சூழலில் இருக்கிறதுல நம்பர் ஒன்ல இருக்க, அதை பத்தி சு வெங்கடேசன் வாயை திறந்திருக்கானா?
இல்ல.
ஏதாச்சும் பேசியிருக்கானா? நீ என்ன அந்த தொகுதிக்கு எம்பி? வெக்கமான சூடு சொரணல்ல. நீ பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பகுதி சுகாதாரமற்ற மாநகரமா மாநகராட்சியாக இருக்கிறது அப்படி என்கின்ற அறிக்கை வந்திருக்கு. நீ கொதித்தெழுந்து இருக்க வேணாமா? தமிழக அரசை பார்த்து நீ கேள்வி கேட்டிருக்க வேணாமா? கூட்டணி என்பது தேர்தலுக்கு, இதே போல மக்கள் நல திட்டங்களை எது கூட நீ பேச மாட்டேன்னு சொன்னா நீ எல்லாம் என்ன மனுஷன்? பாரதிய ஜனதா கட்சியை பத்தி பேசுற, உனக்கு என்ன யோகியதை இருக்கு? நீ சிவகுமார் குடும்பத்துக்கு கைடு வேலை பார்க்க போயா? இல்லாட்டி நடிகைகள் பின்னாடி போய் கைடு வேலை பார்க்க போயா? உனக்கு பேச சு வெங்கடேசனுக்கு இதை பற்றியெல்லாம் பேசுறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது. ஏன்னா மதுரை மக்கள் பட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை துன்பங்களுக்கும் வாய்மூடி மௌனியாக கள்ள மௌனம் சாதித்துக் கொண்டு கண்டும் காணாமல் செல்லக்கூடிய மதுரை பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நீ தகுதியற்ற மனிதன்.
இன்னைக்கு வந்து பார்லிமெண்ட்ல கமல்ஹாசன் பேசினது தான் வந்து ரொம்ப இன்னைக்கு பெரு பெருமையா எடுத்துக்கிச்சு வந்து ஆளும் கட்சி, தமிழக ஆளும் கட்சி. அதுல வந்து கோனார் உரையை தேடிக்கொண்டு இருக்கிறது பாஜக அப்படின்னு திருமா அவர்கள் வந்து பேசியிருக்கிறாரு. வைரமுத்து அவர்கள் பாராட்டி பேசியிருக்கிறாரு. நீ சிங்கத்தை போல் கரிச்சு கர்ஜித்து வந்து நீ கர்ஜிக்கணும், அது வந்து காடு முழுவதும் கேட்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. தமிழ் பிச்சை எடுக்க கூட உதவாதா அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசியதை இன்னைக்கு பார்லிமெண்ட்ல அவங்க சொன்ன விஷயமும் இவங்க சொன்ன விஷயமும் வந்து இன்னைக்கு வந்து யார் தான் எது சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விக்குறி.
என்ன மீண்டும் கமலஹாசனோட கோத்துடுறீங்க.
இல்ல
ஏற்கனவே தான் அவங்களுக்கு நமக்கு வாக்கியா தகராறு இருக்கு, நீங்க இப்படி கோத்துறது நியாயமா? சரி
இல்ல ஆஹ் நீங்க அவர் அவரும் ஒரு நடிகர், நீங்களும் ஒரு நடிகர். இருந்தாலும் அரசியலுக்கு மக்களுக்காக வந்துட்டா பேசக்கூடிய விஷயத்த தெளிவா பேசணும்ல.
அம்மா, திரு கமலஹாசனை போன்ற ஆகச்சிறந்த நடிகன் உலகத்திலே கிடையாது. அவரை போன்று திரைக்கதை அமைப்பதற்கு இண்டஸ்ட்ரியில ஆளே கிடையாது. சினிமாவில் மாபெரும் கலைஞன், மாபெரும் சாதனையாளன். தசாவதாரம் என்கின்ற படத்துல வந்து பத்து கேரக்டர் பத்து கேரக்டர் தனித்தனியா நடிச்ச மனுஷன். மைக்கேல் மதன காமராஜன் என்கின்ற படத்தை கமலஹாசன் தவிர பாக்கி யாராலையும் நடிச்சிருக்க முடியாது.
நிச்சயமா.
இன்றும் அதெல்லாம் வந்து பொக்கிஷம், தமிழ் சினிமாவின் பொக்கிஷம் மைக்கேல் மதன காமராஜன். அப்படிப்பட்ட மாபெரும் கலைஞனாக இருக்கக்கூடிய நீ, அப்படிப்பட்ட பொது அனைத்து தரப்பு மக்களால் ரசிக்கப்பட்ட நடிகனான நீ, கேவலம் ஒரு எம்பி சீட்டுக்காக அறிவாலயம் வாசல்ல பிச்சை எடுத்துக்கிட்டு ரெட் ஜெயண்ட் மூவி சார்பா உன்னை வச்சு ஹீரோவை வச்சு படம் பண்ணுவாங்கிற நம்பிக்கையில அந்த குடும்பத்தினுடைய பிச்சைக்காரராக மாறி அறிவாலயத்துக்கு முறவாசல் செஞ்சிட்டு இருக்கிற உனக்கு ஏதாச்சும் அறிவு ஞானம் இருக்குதா கமலஹாசனுக்கு? ஏதாவது அறிவு ஞானம் இருந்தால் இப்படி பார்லிமெண்ட்ல பேசுவாரா? சென்ற ஆண்டு திரு நிர்மலா சீதாராமன் என்ன பேசுனாங்க?
நீங்க கொண்டாடக்கூடிய ஈவே ராமசாமி விடுதலை பத்திரிகையில இத்தனாவது வருஷத்துல இத்தனாம் தேதியில இப்படி எழுதியிருக்காரு, நீ தமிழ் படிச்சா பிச்சை கூட எடுக்க முடியாதுடா அப்படின்னு பேசியிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க.
பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று.
அது உண்மை இல்ல, பெரியார் அப்படி பேசல, ராமசாமி நாயக்கர் அப்படி பேசல அப்படி என்ற வாதத்தை வைக்க திரு கமலஹாசனுக்கு அறிவு கூர்மை இல்லை.
ம்.
தமிழ் பிச்சை கூட எடுக்கிறதுக்கு முடியாதா அப்படி சொல்லிவிட்டாங்களா அப்படின்னு சொன்ன சொன்னதே வாழ் வேண்டா, நீ தானே அவனை தந்தைங்கிற, நீ தான் அவனை தந்தைங்கிற, காந்திய தாத்தாங்கிற, காந்திய பத்தி என்னென்னலாம் பேசியிருக்காரு அசிங்க அசிங்கமா பெரியாரு இவர் ராமசாமி. காந்தியாருக்கு பைத்தியம் பிடித்து விட்டது, ஆங்கிலேயன் இந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டுமா, ஆங்கிலேயன் இந்த நாட்டை விட்டு வெளியேறிவிட்டால் விஞ்ஞானமும் வெளியேறிவிடும், இந்தியர்களால் ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது என்று சொன்னவர் ஈவே ராமசாமி நாயக்கர். தமிழ்ல என்னடா இருக்கு சனிய, தமிழ் ஒரு சனியன் சொன்னவர், தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னவர், தமிழை படித்தால் பிச்சைவாய் இருக்குன்னு சொன்னது தன் உங்களுடைய தந்தை பெரியார் என்று நீங்கள் அழைக்கக்கூடிய ராமசாமி நாயக்கர். அவருக்கு கவுண்டர் பண்ணு, தமிழ் பிச்சை எடுக்க முடியாது, தமிழை படிச்சா பிச்சை எடுக்க முடியாதுன்னு தந்தை பெரியார் சொல்லிவிட்டாரு, அதுல எனக்கு உடன்பாடு இல்லைன்னு பேச துணிவு இருக்கா உனக்கு? நீ திமுக பிச்சை எடுத்து சோறு திங்கிறதுக்காக, திமுக பிச்சை எடுத்து உன் கடன் அடைக்கிறதுக்காக, திமுக பிச்சை எடுத்து நீ படம் தயாரிக்கிறதுக்காக நிர்மலாமா பேசாத ஒன்ன பேசினாங்க. அவங்க பேசுனது பெரியார் ஈவே ராமசாமி சொன்னாருன்னு சொன்னாங்க, அதை உனக்கு கவுண்டர் பண்ண முடியல. ஈவே ராமசாமி அப்படி பேசல, இப்ப பொய் சொல்றாங்க நிர்மலா சீதாராமன் அப்படின்னு நீ பேசினு ஆம்பளை, நீ மனுஷன், நீ எம்பி, நீ வந்து சாதாரண சோறு திங்கிற மனுஷன், நீ வந்து இப்ப சோறு திங்கிற மனுஷன் இல்ல, உன் பேரை நான் அழைப்பது போல மலக்காசன், நீ மலர் திங்க மனிதன். ஓ, நீ எந்த எவனை எந்த மனிதனையும் தந்தையாக நீ குறிப்பிடுகிறாயோ அந்த மனிதனுக்கு அந்த மனிதனுக்கு எகென்ஸ்டாக தான் நீ பேசியிருக்க. நிர்மலா சீதாராமனுக்கு எகென்ஸ்டா பேசல, ஈவே ராமசாமிக்கு எகென்ஸ்டா தான் திரு கமலஹாசன் பேசியிருக்கிறார் அங்கு. அது வந்து கமலஹாசன் என்ன வேணாலும் பேசுவாருமா, அங்க கேட்கறவங்களுக்கும் புரியாது, அவருக்கும் புரியாது. ஸ்கிரிப்டடா பேசுறாரு. அது அப்படியே நீட்டு முழங்கி ஒரு சுத்த தமிழ்ல இலக்கியவாதி போல அங்க உருட்டி இருக்காரு. இந்த வைரமுத்து பொம்பளை பொறுக்கி, திருமாவளவன் என்ற தேச துரோகி, இவங்கெல்லாம் பாராட்டம் தான் செய்வாங்க. ஏன்னா கமலஹாசன் பேசுனது பெரியார, கமலஹாசன் விமர்சனம் பண்ணது ஈவே ராமசாமி நாயக்கரை. ஈவே ராமசாமி நாயக்கர் தான் தமிழை படிச்சா பிச்சை எடுக்க கூட லாயக்கு இல்லைன்னு சொன்னாரு. அதுக்கு எகென்ஸ்டா தான் கமலஹாசன் பேசியிருக்காரு. இந்த உண்மை தெரியாம பொம்பளை பொறுக்கி வைரமுத்துவும் தேச துரோகி திருமாவளவனும் கமலஹாசனை பாராட்டுறாங்க. இதுதான் உண்மை.